ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. இந்த பதிவில் தேரழுந்தூர் 6ஆம் பாசுரத்தையும் அதன் விளக்கத்தையும் பார்க்க இருக்கிறோம். இந்த பாசுரம் 4000 திவ்ய பிரபந்தத்தில் 1593வது பாசுரமாக அமைந்துள்ளது. முதலில் பாசுரத்தை சொல்லிவிட்டு பின்னர் அதன் விளக்கத்தையும் காண்போம். ஏடிலங்கு தாமரை போல் செவ்வாய் முறுவல் செய்தருளி மாடு வெந்தன் மனம் புகுந்து நின்றார் நின்ற ஊர் போலும் நீடு மாடத் தனி சூலம் போழக் கொண்டல் துளி தூவ ஆடல் அரவத்து ஆர்ப்பு ஓவா அணியார் வீதி அழுந்தூரே. விளக்கம்: என்னை கவர்வதற்கு நீண்ட சமயம் பார்த்திருந்து கவர்ந்த சந்தோஷத்தால் தாமரை பூ போன்ற சிவந்த இதழ்களால் புன்முறுவல் செய்து என் அருகில் வந்து என் மனம் புகுந்து நின்ற பெருமானின் ஊர் அழுந்தூர் என்னும் தேரழுந்தூர். அது எப்படிப்பட்ட ஊர் என்றால், உயர்ந்து நிற்கும் மாட கோபுரங்களின் ஈடு இணையற்ற சிகரங்கள் மேகத்தை கிழித்து நிற்பதால் உண்டாகும் மழையைக் கண்டு ஆரவாரத்தால் ஆடும் பெண்களின் பேரொலி இடைவிடாமல் ஒலிக்கும் அழகிய வீதிகளை உடைய ஊராகும் என்று திருமங்கை ஆழ்வார் பக்தி பெருக்கால் திளைத்து போற்றுகிறார். இதுதான் இந்த பாசுரத்தின் விளக்கமாகும். நன்றி, வணக்கம் கூறி விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV Narayanan, Chennai.